உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாம் வாரம் சனி. முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமடல், இயல் ஒன்பது, இறை வாக்கியங்கள் இரண்டு முதல் மூன்று, பதினொன்று முதல் பதினான்கு முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம்முன் வைக்கின்றது. கருத்து ஒன்று, பழைய கூடாரம். கருத்து இரண்டு, புதிய கூடாரம். பழைய உடன்படிக்கைப்படி பாலைவன பயணத்தின் போது வழிபாட்டிற்கு என கூடாரம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அதோடு கிறிஸ்துவின் பலியை ஒப்பிட்டு பழைய கூடாரம், அங்கு நடந்த வழிபாடுகள், பலி முதலியவை முடிவுற்றதை பற்றியும் புதிய பலி நிறைவேற்றும் புது கூடாரம் பற்றியும் இன்றைய வாசகம் விளக்குகிறது. கருத்து ஒன்று, பழைய கூடாரம். பாலைவன பயணத்தின் போது இறைவனை வழிபட அவரோடு உறவாட என கூடாரம் ஒன்றை அமைக்க செய்தார் ஆண்டவர். விடுதலை பயணம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு, ஒன்று அரசர் ஆறு. பயணத்தின் போது பல்வேறு இடங்களுக்கும் தூக்கி செல்லக்கூடிய இக்கூடாரம் இரண்டு பகுதிகளை கொண்டது. முன்பகுதி தூயகம் எனவும் பின்பகுதி திருத்தூயகம் எனவும் அழைக்கப்பட்டன. முன்பகுதியில் குத்து விளக்கு, காணிக்கை அப்பங்கள், தூப மேசை முதலியனவும், பின்பகுதியில் உடன்படிக்கை பேழையும் இருந்தன. உடன்படிக்கை பேழையினுள் உடன்படிக்கை கற்பலகைகள் இருந்தன. பேழையின் மேலிருந்து இறைவன் தலைமை குருவுக்கு பிரசன்னமானவர். லேவியர் பதினாறு. இவை யாவும் இம்மையை சார்ந்தன எனினும் எபிரேயர் ஒன்பது ஒன்று இவையும் நமக்கு பாடம் கற்பிக்கின்றன. இறைவன் வதியுமிடம் தூய்மையானது. அவ்விடத்தை தூய்மையாய் காப்பது நமது கடன். கோயில்கள், திருத்தலங்கள் பால் நமது நடைமுறைகள் எவ்வாறு அமைகின்றன? அவைகளை பழுது பார்க்க தூய்மையாக வைத்திருக்க நாம் உதவுகிறோமா? கோயில் காரியங்களில் ஈடுபாடு காட்டுகிறோமா? இவற்றிற்கு மேலாக நமது உடல் தூய ஆவியின் ஆலயம் ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது என்பதை உணர்ந்து நமது உடல், உள்ளம் அனைத்தையும் பாவ மாசுகளிலிருந்து அகற்றி தூயதாய் வைத்து கொள்ள முயல்கிறோமா? பிறர் உடலும் உள்ளமும் ஆவியார் வாழும் திருத்தூயகம் என்ற உணர் என்ற என்று உணர்கிறோமா? உணர்ந்து பிறரை மதிக்கிறோமா? பிறருக்கு பணிபுரிகிறோமா? பிறர் நல்வாழ்வு வாழ உதவுகிறோமா? நம் உடல் வழி கடவுளை மகிமைப்படுத்துவோம். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது.
இரண்டு கருத்து. புதிய கூடாரம். தமது உயிர்ப்பு விண்ணேற்பால் கிறிஸ்து இவ்வுலக கட்டுகளிலிருந்து விடுபட்டு விண்ணடைந்து விட்டார். கிறிஸ்து ஒரு குறையுள்ள கூடாரத்தை கடந்து இறைவனின் பிரசன்னமாகிய திருத்தூயகத்தையே அடைந்து விட்டதாக ஆசிரியர் எங்கு குறிப்பிடுகிறார். ஒரு முறையிலே எக்காலத்திற்குமே தூயகத்தில் நுழைந்து விட்டார். ஒன்பது பதினொன்று என்பதன் மூலம் இனி வேறு பலிகள் வழி நாம் நிறைவையும் மீட்பையும் அடைய வேண்டிய தேவையில்லை. ஏழு இருபத்தி ஏழு என்பது பெறப்படுகிறது. தம் சொந்த இரத்தத்தை கொண்டே நுழைந்தார். ஒன்பது பன்னிரண்டு என்பதன் மூலம் அவருடைய இரத்தமானது ஆட்டுக்கடாக்கள் காளைகளின் இரத்தத்தை விட சக்தி வாய்ந்தது என்பதை உணர்த்தப்படுகிறது. கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார். ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது, ஏழு இருபத்தி மூன்று, திருத்தூதர் பணி இருபது இருபத்தி எட்டு, ரோமையர் பன்னிரெண்டு ஒன்று என்பதன் மூலம் இவர் இரத்தத்தின் விலை மதிக்கப்பட முடியாத நிலையை கட்டுகிறார் சுட்டுகிறார் பவுலடியார். மிருகங்களின் இரத்தமே மக்களின் உடல் தூய்மையை பொறுத்த அளவில் அவர்களை தூயவர்களாக்கும் என்று கருதிய நிலையிலே தம்மையே மாசற்ற பலியாய் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து தம்மையே மாசற்ற பலியாய் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவின் இரத்தம் ஒன்பது பதினான்கு நம் பாவங்களை போக்க எத்துணை வல்லமையாய் உள்ளது. இது மட்டுமன்று, பழைய உடன்படிக்கை கூடார அமைப்பு முறைப்படி மக்கள் எவரும் தூயகத்தில் நுழைய முடியாது. குருக்கள் தூயகத்துக்குள்ளும் தலைமை குரு ஆண்டுக்கொரு முறை திருத்தூயகத்துள்ளும் நுழையலாம். புதிய உடன்படிக்கை முறைப்படி இத்தகைய பிரிவினை அகற்றப்பட்டு நாம் அனைவருமே கிறிஸ்துவோடு தந்தையிடம் செல்லலாம். வழியும் உண்மையும் வாழ்வு நானே, யோவான் பதினான்கு ஆறு என்றார் இயேசு. இயேசுவின் உடலை கோயிலின் திரைச்சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திரைச்சீலையை வழியாக திருத்தூயகத்துள் நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். எபிரேயர் பத்து பத்தொன்பது இருபது. எனவே துணிவுடன் இறைவன் திருமுன் செல்வோம். இயேசுவின் மதிப்பீடுகளை பின்பற்றி வாழும் எவனும் இயேசுவாகிய பாதையில் இறைவனடி சேருவோம்.
இரண்டாம் வாசகம் நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இயல் மூன்று இறை வாக்கியங்கள் இருபது முதல் இருபத்தி ஒன்று முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம்முன் படர விடுகின்றன. முதல் கருத்தாக, இயேசுவினுடைய உறவினர் அவரை பிடித்து கொண்டு வரப்புறப்பட்டார்கள். கருத்து இரண்டு, நற்செய்திகளாக நாமும் பைத்தியமானால் பாக்கியமே. இன்றைய வாசக பகுதி மார்க்கு நற்செய்தியில் மட்டுமே காணப்படுகிறது. பரிசேயர் மட்டுமன்றி இயேசுவுடைய உற்றார் உறவினர் கூட அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவர் தமக்குரியவரிடம் வந்தார், அவருக்குரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒன்று பதினொன்று. அவருடைய சகோதரர்கள் கூட அவரில் விசுவாசம் கொள்ளவில்லை. யோவான் ஏழு ஐந்து எனும் இறை வாக்குகளை தெளிவாக்குவது போல் இந்நிகழ்ச்சி உள்ளது. கருத்து ஒன்று, இயேசுவினுடைய உறவினர் அவரை பிடித்து கொண்டு வர புறப்பட்டார்கள். உறவினர் என்பது கிரேக்க மூலத்தில் சுற்றம் என உள்ளது. இதற்கு அவருடைய நண்பர், உற்றார், உறவினர், வீட்டார் என பொருள் கொள்ளலாம். மூன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஐந்து. கப்பர்நகூம் ஊருக்கு தென்மேற்கே இருபத்தி எட்டு கல் தொலைவில் இருக்கும் நாசரேத்து ஊராரே அவருடைய உறவினர், அவருடைய உற்றார் என ஒரு வகையில் ஊகிக்கலாம். இயேசு பலமுறை பலரோடு இயேசு பன்முறை பரிசேயரோடு மோதினதையும் தம் உடல் நலம் பேணாது கடினமாய் உழைப்பதையும் பற்றி இந்த உறவினர்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். எனவே அவரை வலுவந்தமாக நாசரேத்துக்கு கூட்டி போய் குடும்ப பெயரையும் நலனையும் காப்பாற்றி கொள்ள திட்டமிட்டனர் போலும். இயேசுவுக்காக நற்செய்திக்காக தம் பெயரையோ சுகத்தையோ ஒரு பொருட்டாக எண்ணாது கண்ணும் கருத்துமாய் உழைப்பவர்களை கண்டு நாம் கேலி செய்வதில்லையா? கிறிஸ்துவுக்காக மடையர்கள் ஆவதில் தவறில்லையா? கிறிஸ்துவுக்காக மடையர்கள் ஆவது தவறில்லையே. ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினெட்டு. அவர் மதி மயங்கிவிட்டார் என்று மக்கள் கூறிய பொழுது அவருக்கு மனக்கோளாறு ஏற்பட்டுள்ளது என்ற பொருளிலே அன்று, அவர் தம்மையே மறந்து தம் பணியிலே ஆர்வம் அதிகம் காட்டுவது சரியில்லை என்ற கருத்திலே இவ்விதம் கூறியிருக்க வேண்டும். இதே கருத்தில் தான் ஆர்வத்தோடு மறையுரை ஆற்றிய பவுலடியாரை பார்த்து, உனக்கு பித்து பிடித்து விட்டது, அதிக படிப்பு உன்னை பைத்தியக்காரனாக மாற்றிவிட்டது என்றான் பெஸ்து என்ற ஆளுநன்.
திருத்தூதர் பணி இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு. இன்று உடல் இன்பங்களை துறந்து, உலக செல்வங்களை துறந்து, மெய்வருத்தம் பாராது, பசி நோக்காது, கண் துஞ்சாது, கருமமே கண்ணாயினா கண்ணாகி அன்பு பணிதல் செய்வோரை நன்கு புரிந்து கொள்ள நாம் இவர்கள் பைத்தியம் பிடித்து அலைகிறார்கள் என சொல்லி நகைப்பதில்லையா? இறையரசு பணிக்காக தன்னையே மறந்து உழைத்த இயேசுவை அவர் உறவினரை சரிவர புரிந்து கொள்ளாத போது இன்றைய உலகம் நம்மை பற்றி பழிப்பதில் வியப்பென்ன? நற்செய்திக்காக நாமும் பைத்தியமானால் பாக்கியமே. மார்க்கு வழியாக பேதுரு கூறும் இந்த நிகழ்ச்சி இயேசுவுக்கு இகழ்ச்சியுமன்று, மாறாக புகழ்ச்சியே. இது அவரது சுயநலம் அற்ற ஆர்வத்தை காட்டுகிறது. எனினும் நற்செய்திக்காக உழைக்கையில் உற்றார் உறவினரும் உற்றார் உறவினரும் எதிர்ப்பர் என்று கூறிய இயேசு மத்தேயு பத்து முப்பத்தி நான்கு முப்பத்தி ஆறு தாமே நேரில் அந்த எதிர்ப்பை உணர்வதை இங்கு நாம் காண்கிறோம். எனவே நற்செய்தி பணியில் தம்மையே அர்ப்பணிக்கும் அனைவருக்கும் கிடைக்கும் பரிசு எதிர்ப்புகள் தான். அதை சந்திக்கவே இயேசு சவாலாக இருக்கிறார். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.